Saregamapa senior season five mega audition வந்துட்டு சூப்பராக நடந்து முடிந்திருக்கு. நேற்றைய தினம் நடந்த மெகா ஆடிஷனில் நிறையவே சூப்பரான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குது. அதில் நம்மளோட திவினேஷை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளோட திவினேஷ் வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் விசிட் தான் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். திவினேஷ் வந்துட்டு வீடு வரை உறவுன்னு முதல் வரியை தான் படித்தார். எல்லாருமே வந்து கண்களை திறந்துட்டு அட நம்ம திவினேஷ் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா திவினேஷ் மாதிரி திவினேஷால மட்டும்தான் பாட முடியும். அவரோட வாய்ஸுக்குன்னு வேற ஒரு பவர் இருக்குன்னே சொல்லலாம். எல்லாருமே வந்துட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க நம்மளோட திவினேஷை பார்த்து. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட விபி சாருமே வந்துட்டு mayakkama kalakkama பாடல், அந்த பாடலை எனக்காக ஒருக்கா பாடுறிய அப்படின்னு சொல்லும்போது திவினேஷும் வந்துட்டு சூப்பராக பாடியிருப்பாங்க. அதோடு சேர்ந்து இன்னுமே ஒரு பாடல் பாட வச்சு சந்தோஷப்படுறாங்க. கால் போன போக்கிலே போகலாம் என்ற பாடலை பாட சொல்லி அதையுமே கேட்டு சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே வந்துட்டு திவினேஷோட பாடலில் வந்துட்டு கண் கலங்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். நம்மளோட ஸ்ரீனி சார் சொல்லியிருக்கிறாரு, எல்லாருடைய பாடலும் கேட்கும்போது ஆஹா இவ்வளவு சூப்பராக பாடுறாரு, நல்ல பாடகராக இருப்பார் போலே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வியந்து தான் பார்த்தோம். ஆனால் உன்னோட பாடல் மட்டும்தான் வந்துட்டு அழ வைக்குதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எந்த ஒரு பாடலை கேட்டாலும் கண்ணில் தண்ணி வராது, ஆனால் உன்னோட பாடலை கேட்டால் மட்டும் இப்படி கண்ணில் இருந்து தண்ணி வருதுன்னே தெரியல. இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு திறமை வேணும், நீ ஒரு சிறந்த பாடகன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதோட வந்து நம்மளோட விபி சாருமே வந்துட்டு அவ்வளவு பாராட்டி இருக்கிறாரு. நம்மளோட திவினேஷோட பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்டே வரப்போகுது ஒஃபிஷியலாக இந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய திவினேஷ் வந்து அவ்வளவு பாடல்களை அவ்வளவு அற்புதமாக பாடியிருக்கிறாரு மக்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில. நம்மளோட அர்ச்சனா வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. சொல்லப்போனா இது ஒரு உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்லிதான் எனக்குமே தோணுது. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த பாடல் வந்து அவங்களுடைய மனசுல நின்று அவங்க வாயில முணுமுணுக்கிற அளவுக்கு மாத்தி இருக்கிறது நம்மளோட திவினேஷ் தான். திவினேஷ் வந்து இந்த ஒரு பாடலை பாடினதுக்கு அப்புறமா இந்த ஒரு பாடலை அவங்க போய் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தா அந்த பாடலை வந்து அவங்களுமே பாடி பார்க்குறாங்க. திவினேஷ் பாடும்போது திவினேஷோட சேர்ந்து பாடுறாங்க. இந்த லிரிக்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த பாடல் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்னுமே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து நம்மளோட திவினேஷ் தான். திவினேஷ் பாடக்கூடிய பாடல்கள் வந்த காலத்துல இருக்கக்கூடியவங்க ரசிக்கிறத காட்டிலும் இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் வந்து இந்த பாடலை ரசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுவுமே வந்து நம்மளுடைய திவினேஷோட வாய்ஸ் தான், திவினேஷோட பாடல் தான், முழுக்க முழுக்க திவினேஷ் தான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நம்மளோட ஜோகஸ்ரீயுமே வந்துட்டு சுஷிலா மேம் மாதிரி வேற லெவல்ல பாடக்கூடியவங்க. அவங்க பாடக்கூடிய பாடலுமே வந்துட்டு ஹிட் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்க பாடின பாடலுக்கு பிறகுதான் இப்படி ஒரு பாடல் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே தேடி போய் பார்க்குற அளவுக்கு இருக்கு. உதாரணமா எங்கெங்கே பாடல்லாம் வந்துட்டு இப்படி ஒரு பாடல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி தெரிந்திருந்தாலும் அது இந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சி அவங்களுடைய பிளேலிஸ்ட்ல இருக்குமா அப்படின்றதெல்லாம் சந்தேகம் தான். அவங்க பாடினதுக்கு அப்புறமா இந்த ஒரு பாடலை அவங்க தேடி போய் பார்த்துருக்காங்க. அதுவுமே அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்மளோட திறமையான இந்த குட்டி பாடகர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். ஸ்வேதா மேம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், உங்களை எல்லாரையுமே வந்துட்டு நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா. உன்னையா இருக்கட்டும், ஜோஸ்ரீயா இருக்கட்டும், நம்மளோட குட்டீஸ் மகதி எல்லா குட்டீஸையுமே வந்துட்டு ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறோம். எல்லாருமே வந்து எங்களை கூப்பிடுங்க, எங்களை பாருங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரசிகர்களும் அதை தான் ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களோட பாடல்கள் எல்லாம் கேட்காம ரொம்பவே இவங்களை மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு தான் எனக்குமே தோணுது. உங்களுக்கும் அப்படி இருக்குதான்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. டிஆர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், நீ சிறுவன் இல்லை, நீ ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அவ்வளவு நிகழ்ச்சியிலிருந்து நம்மளோட திவினேஷுக்கு ஒரு அன்பளிப்புமே கொடுத்துருக்காரு. இப்போ இருக்கிற மாதிரி என்னோட மகன் இருக்கும்போது இந்த மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் இல்லை, அப்படி இருந்திருந்தா இப்போ இருக்கிறத விடையும் இன்னும் அவனுடைய வாழ்க்கை சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பையன் கிடைக்கிறதுக்கெல்லாம் வந்து உங்க அம்மா அப்பா செய்திருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் காரணம் அப்படின்னுமே சொல்லியிருக்காரு. அந்த அளவு நம்மளுடைய திவினேஷ் வந்துட்டு பாடல்லையும் சரி பண்புலையும் சரி அவ்வளவு ஒரு சிறந்த மனசுதான் அவருக்கு அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. நீங்க வந்து நம்மளோட saregamapa little champ season ஃபோர்ல இருக்கக்கூடிய யாரை ரொம்ப அதிகமா மிஸ் பண்றீங்க, இவங்களோட பாடலை கேட்காம இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு யாரை தோணுது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனல் வந்து தெரிஞ்சிருக்க மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க.